இங்கே வந்து ரெண்டு விதமான மக்களுடைய மனநிலை காணப்படுது. ஒன்று இக்னரண்ட், இன்னொன்று வைஸ். இதை வந்து யார் இக்னரண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, இதை செஞ்சால் எனக்கு அது கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய ரிசல்ட்டை மனசில் வச்சுக்கிட்டே கர்மா பண்ணுறவங்க இக்னரண்ட். வைஸ் அப்படிங்கிறது ரிசல்ட்டை மனசில் வைக்காம without attachment to the result karma பண்ணுறவங்க அப்படிங்கிறவங்கள வைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹாய், வணக்கம். வாழ்க்கை ரொம்ப அழகானதாக அமையட்டும். We are looking at Bhagavad Gita chapter three, Karma Yogala verse twenty-five. Let us get into the shloka. Sakta karmanya vidvamso yatha kurvanti bharata kuryat vidvans tatha saktaha chikirshur loka sangraham. Let us get into the meaning. As ignorant people perform their duties with attachment to the results, O scion of Bharat, so should the wise perform without attachment for the sake of leading people on the right path. So, uh, twenty-four last sloka வரைக்கும் நம்ம பார்த்த மீனிங் வந்து in relation to previous, in relation to previous அப்படிங்கிற மாதிரி அடு அடுத்த அடுத்த ஸ்லோகங்கள் வந்து ப்ரீவியஸ் ஸ்லோகத்துடைய அர்த்தத்துடைய ரிலேஷன் இன் ரிலேஷன் கண்டினியூட்டியாகவே இருந்தது. ஆனால் இது வந்து அந்த கண்டினியூட்டி இல்லாமல் கொஞ்சம் தனிப்பட்டு இருக்கு. என்ன சொல்றாங்க அப்படின்னா, எல்லாருமே கர்மா பண்ண தான் செய்கிறாங்க, எல்லாருமே ஆக்டிவிட்டீஸில் இருக்க தான் இருக்காங்க. ஆனால் இக்னரண்ட் மனநிலையில இருக்கிறவங்க ரிசல்ட்டோட அட்டாச் ஆகி அந்த கர்மாவை பண்றாங்க. ஆனால் இக்னரண்ட் மனநிலை இல்லாமல் வைஸ் மனநிலையில இருக்கிறவங்க வந்து அட்டாச்மெண்ட்டோட அட் ரிசல்ட்டோட அட்டாச் ஆகாம அதே கர்மாவை பண்றாங்க அப்படிங்கிறது. ஸோ இங்கே வந்து ரெண்டு விதமான மக்களுடைய மனநிலை காணப்படுது. ஒன்று இக்னரண்ட், இன்னொன்று வைஸ். இதை வந்து யார் இக்னரண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, இதை செஞ்சால் எனக்கு அது கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய ரிசல்ட்டை மனசில் வச்சுக்கிட்டே கர்மா பண்ணுறவங்க இக்னரண்ட். வைஸ் அப்படிங்கிறது ரிசல்ட்டை மனசில் வைக்காம without attachment to the result karma பண்ணுறவங்க அப்படிங்கிறவங்கள வைஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இக்னரண்ட் மனநிலையில் ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறவங்க அப்படிங்கிறது ஒரு செட்டு, வைஸ் அப்படிங்கிற மனநிலையில் ஆக்டிவிட்டி பண்ணுறவங்கங்கிறது இன்னொரு செட்டு. மொத்தத்தில் ரெண்டு மனநிலையில் இருக்கக்கூடிய மக்களும் வந்து கர்மா பண்ணிக்கிட்டு தான் இருக்கும் அப்படிங்கிறது இந்த ஸ்லோக்கால சொல்கிறாங்க. இந்த ignorant, wise, karma, result, attachment எல்லாம் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்கிறதுனால நம்ம நமக்கு புரியற ப்ராக்டிக்கல் லாஜிக்கல் லாங்குவேஜில் பண்ணுறோம். இப்போ வந்து நார்மலாக வந்து நான் கஷ்டப்பட்டு ஒரு எக்ஸாம் எழுதுகிறேன், ஏன்னா கஷ்டப்பட்டு ஒரு எக்ஸாமுக்கு படிக்கிறேன், ஏன்னா ரிசல்ட் வந்தால் நான் பாஸ் ஆகிடுவேன் அப்படிங்கிற அட்டாச்மெண்ட், அந்த மனநிலையில் படிக்கிறது ஒன்று. நான் இந்த சப்ஜெக்டை படிக்கிறேங்க, ஏன்னா இதை படிக்கிறது எனக்கு மனசளவில் பிடிக்கும், I enjoy the process அப்படின்னு இருக்கு இல்லையா, இது ஒன்று. ஒரே மனுஷன் வந்து இதில் வந்து இக்னரண்ட் மனநிலை, வைஸ் மனநிலைன்னு தான் சொல்றாங்களே ஒழிய இந்த தரப்பட்ட மக்கள் வந்து இக்னரண்ட்டு, இந்த தரப்பட்ட மக்கள் வந்து வைஸ் அப்படின்னு மக்களை பிரிக்கலை, மக்களுடைய மன நிலையை பிரிக்கிறாங்க. எக்ஸாம்பிள், நான் ஸ்டாண்டிங் எக்ஸாம்பிளாக நான் என்னையே இதில் எடுத்துக்கிறேன். எனக்கு பிடிக்காத சப்ஜெக்டு இல்லை, எனக்கு அடித்து போட்டாலும் சுட்டு போட்டாலும் வராத ஒரு சப்ஜெக்டு, அந்த சப்ஜெக்டை நான் வந்து பயங்கரமாக கஷ்டப்பட்டு படிக்கிறேன். அதை படி அப்படின்னா ஏன் நான் அதை படிக்க போகிறேன்? Because studying அப்படிங்கக்கூடிய அந்த ப்ராசஸை வந்து நான் என்ஜாயே பண்ணலை அப்படிங்கும்போது நான் ஏன் அதை படிக்க போகிறேன்? அதோடைய ரிசல்ட்டு எனக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு பெரிய ஒரு சந்தோஷத்தையோ சாட்டிஸ்ஃபேக்ஷத்தையோ இல்லை, அந்த ரிசல்ட்டு எனக்கு ஒரு அப்கிரேடேஷனை கொடுக்கும் அப்படின்னு ரிசல்ட்டுக்காக நான் படிப்பேன். இன்னொன்று பகவத்கீதா, இதை படிக்கிறதுனால எனக்கு என்ன ரிசல்ட் அப்படின்னா that is immaterial. படிக்கிறது எனக்கு பிடிச்சிருக்குங்க, அதனால படிக்கிறேன். படிக்கிறத ஷேர் பண்ணுறது எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால ஷேர் பண்ணுறேன். ஸோ நான் வந்து இதை பண்ணுறதுக்கு உண்டான மெயின் ரீசன் பார்த்தோம் அப்படின்னா பண்ணுறது எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால பண்ணுறேன். இன்னொன்று, பண்ணுறதே எனக்கு பிடிக்கல, ஆனாலும் நான் பண்ணக்கூடிய சூழ்நிலையில் தள்ளப்படுறேன் அப்படிங்கும்போது இவென்ச்சுவலி நான் வந்து ஒரு ரிசல்ட் எதிர்பார்த்து தானே பண்ணுவேன். அதுதாங்க. ஸோ மக்களை பிரிக்கலை, மக்களுடைய மனநிலை. ஒரே மனுஷன்தான் ஒரு விஷயத்தை படிக்கும்போது I enjoy the process of activity, so நான் வயசாக தெரியறேன். இன்னொரு விதம், I don't even enjoy the process of doing that activity, I am just attach to the result அப்படிங்கும்போது நான் இக்னரண்ட்டாக தெரிகிறேன் அப்படிங்கிறது. இது ஒரு வண்டர்ஃபுல்லான விஷயம். ஸோ நாம் இக்னரண்ட்டாக வயசா அப்படிங்கிறது நம்ம என்ன கர்மா வந்து என்ன ஆக்டிவிட்டி நம்ம வந்து வயசாக இருக்கோம், எந்த ஆக்டிவிட்டி நம்ம வந்து இக்னரண்ட்டாக இருக்கோம் அப்படிங்கக்கூடிய கேள்விக்குண்டான பதில் நம்ம கிட்ட தான் இருக்குது. நம்ம என்ன வேலையை செஞ்சால் த மியர் ப்ராசஸ் ஆஃப் டூயிங்கே நமக்கு சந்தோஷத்தை கொடுக்குறதோ அதை நம்ம செய்யணும். ஆனால் அது செஞ்சால் பணம் வருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. Because பாதி பேர் பாதி வேலை இங்கே வந்து பணத்துக்காக ஒரு ரிசல்ட்டுக்காக தான் பண்ணுறோம் அப்படிங்கிறது ஒன்று. Again we are landing into the same thing. என்னால் வந்து இந்த வேலை எனக்கு பண்ணுறது பிடிக்கும், ஆனால் இது பண்ணினா எனக்கு தேவையான பணம் வராது அப்படிங்கிறது தெரிஞ்சும் என்னால் இதை ஃபுல் டைமாக பண்ண முடியல, என்னால் இதை hundred percent of my time பண்ண முடியல அப்படின்னா நம்ம மனசுக்காக அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பண்ணலாமா? Can we do something because we love doing it அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி தான் இருபத்தி அஞ்சாவது ஸ்லோகா நமக்கு கொடுக்குது. அடுத்து இருபத்தாறாவது ஸ்லோகா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Till then, bye.